ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் 2026 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் உங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்றிருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த 2026 எப்படி இருக்க போகுது, சென்ற ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ஏதோ நல்லது நடக்கும், வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு காத்திருந்தது தான் மிச்சம். வீடு கட்டலாமான்னு முயற்சி பண்ணீங்க, முடியல. பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும், இப்படி பலவாறாக முயற்சி பண்ணீங்க. ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னா அதுதான் அங்கே ஒரு நிலை. கடந்த ஆண்டு எதிர்பார்த்து காத்திருந்தது தான் மிச்சமாக இருந்தது. நல்லது நடந்ததா அப்படின்னா உங்கள் எதிர்பார்ப்புக்கு நல்லது நடக்கவில்லை. சரி, இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க? இந்த 2026 நல்லா இருக்குமா? இந்த 2026 கூட்டி எண் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வருகிறது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய நிலை. அப்போ மற்றவங்க சாதிக்க மாட்டாங்களா? எல்லாருமே சாதிப்பார்கள். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேஷராசி இந்த 3 ராசிகளுக்கும் ஏழரை சனி போய் கொண்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா டிசம்பர் கடைசி வாரம் தாங்க ராகு கேது பெயர்ச்சி. அப்போ டிசம்பர் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு இங்கே தான் இருக்கார். கும்பத்தில் தான் ராகு, சிம்மத்தில் தான் கேது. அதனுடைய பலனை நம்ம ஆண்டு பலனை நம்ம சொல்ல போகிறோம். குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ஆண்டு 3 ராசிகளில் சஞ்சாரம் செஞ்சு 12 ராசிகளுக்கும் பலனை வழங்க இருக்கிறார். மே மாதம் வரைக்கும், ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருந்து பலனை தர இருக்கிறார். ஜூன் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் கடகத்தில் உச்ச நிலை பெற்று பலனை தரப்போகிறார். அக்டோபர் 14 முதல் டிசம்பர் 31 வரைக்கும் வருட இறுதியில் வரைக்கும் சிம்மம் சென்று பலனை தர இருக்கிறார் குரு பகவான். அதிசாரம் பெற்று போகிறார். அப்போ குரு பகவான் 3 ராசிக்கு இடம்பெயர்ந்து சென்று பலனை தரக்கூடிய நிலை. ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் கடைசி, அதாவது முதல் வாரம் தான் இருக்குது. அதனால் மேக்சிமம் நம்ம ராகு கேதுவை பலனை எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. இப்படி ஆண்டு கிரகங்கள் நல்ல பலனை தருமா? சென்ற ஆண்டு புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைச்சதே ஒழிய நிறைய பேருக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக அமையலை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு நினச்சிங்க, எதுவும் நடத்த முடியல. வருமானத்தில் சரியான ஒரு நிலை இல்லை, வருமானத்தில் தடை இருந்தது. வரக்கூடிய காசு பணம் குடும்ப செலவு மெயின்டெனன்ஸுக்கு சரியாக இருந்தது. ராகு கேதுக்கள் அவருடைய பங்குக்கு ஒரு கிரகம் நல்லா, அதாவது ஃபேவரபுளாக இருந்தால் இன்னொரு கிரகம் அன்ஃபேவராக மாறிடும் எந்த ஒரு ராசிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அதனுடைய நிலை சரியாக இருந்ததா அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே நன்மைகள் தர இருந்தது. இப்போ இந்த ஆண்டு 2026 ராகு கேது ஸ்தான பலம் பார்வை பலம், சனி பகவான் ஸ்தான பலம், அது பார்வை பலம் தீச்சின்னம் தான், தீய பலம் தான் தருவார். குரு பகவான் 3 ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறதால ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலங்களால் 12 ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலை. நிச்சயமாக இந்த 2026 அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த காரியம் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. அடுத்த உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் நன்மையாக நடந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் பயணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த என்னுடைய Sriram astro channel பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். Happy new year 2026. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த ஆண்டு உங்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, உச்சம் பெறும் வீடு. அவர் மாத கிரகங்கள், ஆண்டு கிரகங்களை தான் நம்ம மையப்படுத்தி பலனை சொல்ல வேண்டியிருக்கு. இதில் ஆண்டு கிரகங்களான சனி பகவான் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி இல்லை. சனி ஏழாம் இடத்துல தான் இருக்க போகிறார். இந்த ஆண்டு முழுவதும் கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். ஏழாம் இடம் என்பது சப்தமஸ்தானம். ஏழாம் இடத்துல சனி இருந்ததுன்னு சொன்னால் சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ அதுக்கு மாற்றி சொல்லணும், சென்ற இடமெல்லாம் வெறுப்பு. இல்லை, நம்மளை பார்த்த உடனே மூஞ்ச திருப்பிக்கிறாங்கப்பா. நம்மளை அழகாக வரவேற்பாங்க, நல்ல புன்முறுவல் காட்டி நல்லா பேசுவாங்க, சிரித்து சிரித்து பேசுவாங்க. இப்போ நம்மளை பார்த்த உடனே திரும்பிக்கிறாங்க அப்படிங்கிற அளவு அந்த ஏழில் இருக்கும் சனி பகவான் அடுத்தவர்களை இயங்க வைக்கும் சமூகத்தில். உங்களை தவிர அத்தனை பேரும் ஏழில் சனி தான், மனைவி உட்பட. அப்போது ஏழாம் இடத்துல சனி இருக்குன்னு சொன்னால் அப்போ இந்த ஓராண்டு முழுவதும் அங்கே இருக்க போகிறார். இப்போ சனி பகவான் உங்களுக்கு கெடுதல் பண்ணத்தான் பண்ணுவார். குரு பார்வை இருக்கா? அந்த காலம் குரு பார்வை இருக்கிற காலம் சனி பகவான் தீய பலனை தரமாட்டார். உச்சம் பெறும் அந்த 5 மாத காலம் குரு உச்சம் பெற போகிறார். ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் 14 வரைக்கும் அந்த 5 மாத காலம் சுமார் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறதால சனி பகவான் ஓரளவுக்கு தீய பலன்கள் இல்லாமல் சுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய நேரம். அந்த குரு உச்சமாக இருக்கிற 5 மாத காலமும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க.
அந்த 5 மாத காலம்தான். நண்பர்கள் ஓடி வந்து உறவாடுவார்கள். உதாசீனப்படுத்திய உறவினர்கள் தேடி வந்து உங்களை நல்லது செய்வாங்க. உறவினர்களால் நன்மைகள் நடக்கும். எல்லாமே அந்த காலங்கள் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த முதல் 5 மாத காலம் மிதுனத்தில் இருக்கும்போது குரு சனி பகவானை பார்க்க இயலாது. அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்க இயலாது. அப்போ அந்த 7 மாத காலம் சனி பகவான் உங்களுக்கு வச்சு செய்வார். எல்லாரும் யார் நண்பர்னே எடுத்துக்க முடியாது. நண்பர் கூட உங்களை விரோதியாக மாறுவாருங்க. என் கணவன் மனைவியே உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் பிரச்சனை வரும். நண்பர்களோட எதிரடியாக மாறுவாங்க. 7ஆம் இடம் இல்லையா? உங்களை புரிஞ்சவங்கள கூட நல்லா புரிஞ்சவங்க கூட உங்களை அவங்க புரியாமல் மாதிரி நடந்துப்பாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அனுமன் சாலிசா சொல்லுங்கள். அது மட்டுமா, சாண பலம் மட்டுமல்ல, பார்வை பலம் வேறு இருக்குது. ராசியை பார்க்குறார் 7ஆம் பார்வையாக. இந்த ஓராண்டு முழுவதும் ராசியை பார்க்குறதால மந்திச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க மாட்டீங்க. ஆனால் மற்ற கிரகங்கள் சூப்பராக இருக்குது. தேனாறு பாலாறு ஓட போகுது. வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, குதூகலமாக இருக்க போகிறீங்க. ஆனால் நீ உங்கள் முகம் மாத்திரம் வித்தியாசமாக, சனி பார்வை இல்லையா, வித்தியாசமாக தான் இருக்கும். உங்கள் முகத்தில் ஒரு ஈ போட்டால் அது எப்படி எப்படி இருக்குமோ அப்படி தான். ஈ ஆடாத முகம்னு சொல்லுவாங்க, அப்படியே இருப்பீங்க. அதனால் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 9ஆம் இடம் தகப்பன் ஸ்தானம். தகப்பன் ஸ்தானத்தை சனி பார்க்கறது, தகப்பனுக்கு சில பிரச்சனைகள் வரும், இடர்பாடுகள் வரும், தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். நீங்கள் போய் அவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் அவரை டேக் கேர் பண்ணணும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போங்க. உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து சொல்லுங்கள். ஏதாவது பாதியில் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் சில இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். மற்றபடி பாக்கியத்தில் தடை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதிகப்படியான காம்பன்சேட் பண்ணி வேலை பார்க்க வேண்டிய சூழல். சனி பகவானுடைய நிறைய பார்த்தோம். அடுத்தது ராகு பகவான். இந்த ராகு கேது, ராகு வந்து உங்களுக்கு 6ல் இருக்கார். சூப்பருங்க. 6ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். அற்புதமான காலம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். வீட்டு சுப செலவுக்கு உதவும். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலைக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் பண்ணலாம். இது வரைக்கும் உங்கள்கிட்ட வேலை பார்த்தவங்க சொந்த தொழிலாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் போய் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, அரசு உத்தியோகம் தனியார் துறையில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, உங்களுக்கு மேலிடத்துல வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு கோஆப்ரேஷனே பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ 6ல் ராகு இருக்கிறது அப்படி ஒரு கோஆப்ரேஷன், எல்லாரும் உங்களை கொண்டாடுவாங்க. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், அஷ்டலட்சுமி யோகத்தை பெறக்கூடிய இடம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. போட்டி பந்தயம்னு வந்தால் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. ஆனால் கேது 12ல் இருக்கார், தூக்கம் வராது, தூக்கம் வராது. கோயில் குளங்களுக்கு போகணும்னு தோணும். ஞானம், அதாவது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஆனால் கடைசி 2 மாதம் குருவும் கேதுவும் காம்பினேஷன் ஆகுது. மொத்தம் முதல் 10 மாதத்துக்கு இல்லை, கேது தனியாக தான் இருக்கார். அப்போ கொஞ்சம் அவரு உங்களை வச்சு செய்வார். அப்போ கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றி 1008 சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். ராகு பொறுத்தவரையும் சூப்பர். சனி பகவானுக்கு சொல்லிட்டோம். குரு பகவானை பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் உங்களுக்கு ஆரம்பத்தில் முதல் 5 மாத காலம் மே மாதம் வரைக்கும் 10ல் குரு. அவர் யாருங்க? 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன். 4ஆம் வீட்டை பார்க்கிறார். அவர் 10ஆம் வீட்டையும் குரு பார்க்கிறார். கடகத்துக்கு வந்ததுக்கப்புறம் குரு 10ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். அதுக்கப்புறம் 11ஆம் வீட்டையும் உங்களை பொறுத்தவரையிலையும், அதாவது 10ல் இருக்கும் குரு 4ஆம் வீடு 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 10ஆம் இடம் சுபிட்சமாகிறது. தொழிலில் வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயமாக அமையப்போகிறது. இல்லைங்க, 10ல் குரு பதவி எவ்வளோ நாளைக்கு தான் பதவி, ஒரு பதவி எத்தனை தலைங்கு போட்டு ஆட்டி வைப்பார் அவர். அது ஆரம்பத்தில் இருந்தாலும் இருக்கார் அவர். கடந்த ஆண்டு அங்கே தானே இருந்தார். அப்போ கடந்த ஆண்டே உங்களை சரி பண்ணிட்டார் பதவியில். இப்போ வந்து நல்லது செய்வார். குரு பார்வை கோடி நன்மை. தொழிலில் ஒரு வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் ஒரு மேன்மை இருக்கும்.
அப்படின்னு சொல்லணும். அடுத்த 5 மாத காலம் உச்சமடைகிறார் 11ல். 11ல் குரு உச்சம். யார்? 4க்கும் 7க்கும் உடையவர். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப சிறப்பாக நடக்கும். படிக்கிற பிள்ளைங்க வெளிநாடு அனுப்பி நீங்கள் படிக்க வைப்பீங்க, இந்த உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, அதாங்க கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் இந்த குரு உச்சமாக இருக்கிற காலம். 7ஆம் வீட்டை பார்க்க போகிறார், திருமணம் ஆகும். 11இல் குரு. அப்போ இந்த ராசியில் பிறந்தவர்கள் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கப் போகுது. தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்க போகிறது. அதிகப்படியான வருமானம். 11இல் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள், அதுவும் 6ல் ராகு, அதுவே பெரிய சூப்பர். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் கொண்டாட்டமான காலம். 11இல் குரு சொல்லவே தேவை, கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்துன்னு சொல்லணும். 12இல் 2 மாதம் குரு வந்தாலும் செலவினங்கள் இருக்கும், சுப செலவு தான் இருக்கும். கோயில் குளங்களுக்கு டொனேஷன் பண்ணுவீங்க, ஆன்மீகத்தில் செலவு இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி குடும்பத்தில் இந்த ஆண்டு முழுவதும் சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். பிள்ளைகளுடைய தேவைகளை கருதி அவங்களுக்கு வாங்கி தர போகிறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான அமைப்பு. கண்டிப்பாக வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் பொக்கிஷமான காலம். உங்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்ல, ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறீங்க, ஒரு எக்ஸ்ட்ராவாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு 10ஓட 11 கும்பலில் நிற்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு நீங்கள் மெயின் ஆர்டிஸ்ட்டாக உங்களை முக்கியமான ரோலுக்கு உங்களை போடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே கன்னி ராசி என்பவர்கள் ரொம்ப பிளானிங். உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா அப்படி பிரமாதமாக பண்ணுவீங்க. இப்போ கிரகங்கள் சாதகமாக இருக்குன்னு சொன்னால் காயை சூப்பராக நகர்த்தி சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுதான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமை.
திறமையானவர்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னால் அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். இந்த ராசி அன்பர்களுக்கு 12ல் கேது இருக்கிறதால ஓம் அமிர்த கேதுவே போற்றி பிள்ளையார வழிபாடு பண்ணுங்க, ராகுக்கு வழிபாடு பண்ணுங்கள், சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. குரு பொறுத்த வரையிலையும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சூப்பர் நல்லதே செய்ய போகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், உங்கள் பிறந்த இடத்துல இருந்து சொத்து பத்துக்கள் வந்து சேரும். அது தாய் வீடாக இருக்கலாம், தந்தை வீடாக, தந்தை வழி சொத்தாக இருக்கலாம். சொத்து பத்துக்கள் உங்களுக்கு வரணும்னு இந்த கணக்கு இருந்தால் இப்போ கண்டிப்பாக வரும். அப்படி ஒரு அற்புதமான காலம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்த வரலையும் டென்ஷனாக இருப்பீங்க, மந்தி சுட்ட மாதிரி இருந்தாலும் வீட்டில் தேனாறு பாலாறு ஓடக்கூடிய ஆண்டு இந்த 2026. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை, குடும்ப சமேதமாக ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. பெண்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு. இந்த கன்னி ராசியில் பிறந்த பெண்களுக்கு, ஆண்களுக்கும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உங்கள் லெவலே வேற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சாதிக்கும் ஒரு ஆண்டு. ராகு கேது உங்களுக்கு டிசம்பர் முதல் வாரம் தான் ராகு கேது பயிற்சி. அப்போ மேக்சிமம் வந்து உங்களுக்கு இந்த ஆண்டு ராகு கேதுவால் நல்லது. கேது கெடுதல் பண்ணாலும் ராகு நல்லதே பண்ணுவார். சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்கன்னு சொன்னோம். மற்றபடி இந்த ஆண்டு அரசு உத்தியோகம், தனியார் துறை, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ஆண்டு, செல்வ செழிப்பான ஆண்டு. அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போகிறீங்க. உங்கள் முயற்சி அடுத்த லெவலுக்கு இருக்கும். டெஃபினட்டாக சாதிக்கும் ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகிறது. சரித்திரம் படைக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகிறது. எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு அமைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.